வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வீட்டில் நடக்கிற தண்ணி, உங்கள் பாத்ரூமில் ஏன் தண்ணி லீக் ஆகுதுன்றதுக்கு பிரச்சனையும் சொல்லியிருக்கேன், அதுக்கு உண்டான தீர்வையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூமில் நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் ஒரு தப்பு ஒன்று பண்ணுறீங்க. அந்த தப்பு செய்கிறதுனாலையும் உங்கள் வீட்டு பாத்ரூமில் தண்ணி லீக்கேஜ் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். இது மட்டுமே முழு காரணம்னு சொல்லலை, ஆனால் இதுவும் மெயின் காரணம் இதுவாக கூட இருக்கலாம். அது என்ன காரணம், அந்த தண்ணி உங்கள் வீட்டு பாத்ரூமில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பாத்ரூமில் நீங்கள் வந்து கெமிக்கல் கோட்டிங்லாம் பண்ணிடுவீங்க. பண்ணிவிட்டு பாத்ரூமை நீங்கள் டைல்ஸ் எல்லாமே ஒட்டிட்டு நீங்கள் பாத்ரூமை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பாத்ரூமை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம், இது வந்து உடனே வர பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, கீழ் வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது பேஸ் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஆனால் இதுவே first floor, second floor, third ஃப்ளோர்னு சொல்லி இருக்கிறாங்க பார்த்தியா, ரூஃபில் பாத்ரூம் யாரெல்லாம் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க வீட்டு பாத்ரூம்ல கீழே லைட்டா அப்படியே ஈரம் இருக்கிற மாதிரி இருந்து பெயிண்ட் எல்லாம் ஸ்டார்டிங்ல உரிய ஆரம்பிக்கும். அந்த பெயிண்ட் உரிய ஆரம்பிச்சு நம்ம அதை வந்து பெருசா நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். சரி பெயிண்ட் வந்து பழசாச்சு, அதை நம்ம புது பெயிண்ட் அடிச்சுக்கலாம்னு சொல்லி புது பெயிண்டையும் அடிச்சிடுவீங்க. அதுக்கப்புறமா அடுத்த ஒரு சில வருஷத்துலயே திரும்பியும் உங்களுக்கு தண்ணி வந்து சொட்டுற அளவுக்கு, செவரெல்லாம் ஈரமாகி தண்ணி சொட்டுற அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து சொட்டும். அந்த அளவுக்கு வந்து பெருசா அதிகமாயிடும். அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க ஒட்டுற டைல்ஸ் முறை சரியில்லை. டைல்ஸ் முறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேல ஃபுல்லா ஒட்டுறீங்க பாருங்க, இந்த டைல்ஸை வந்து நீங்க மேல ஃபுல்லா ஒட்டுறீங்க, இது எல்லாம் ஓகே. ஆனா கீழே இந்த தரை இருக்கு பாத்தீங்களா, இந்த தரையிலேயே இங்கேயும் நீங்க பண்ற தப்புல தான் உங்களுக்கு தண்ணி லீக்கேஜ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு மெயின் காரணம். அப்போ டைல்ஸை எப்படி ஒட்டணும்னு கேக்குறீங்களா, சொல்றேன். இந்த இடத்துல பாருங்க, இந்த வீடியோவை உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்க. நான் கிட்ட காமிக்கிறேன். இது டைல்ஸு, இது ஒயிட் சிமெண்ட், இது டைல்ஸு. நல்லா பாருங்க. முதல்ல டைல்ஸு ஒட்டி இருக்கிறாங்க, செவுத்து டைல்ஸு. அதுக்கப்புறமா இந்த தர டைல்ஸை போட்டிருக்காங்க. தர டைல்ஸ் போட்டுட்டு இந்த கேப்புக்கு ஒயிட் சிமெண்ட் போட்டிருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நீங்க ஒட்டும் போது இந்த செவுத்து வழியா தண்ணி இந்த சிமெண்ட்டுல வெடிப்பு விடும்போது தண்ணி இந்த சிமெண்ட் வழியா கீழே இறங்கும். இதுதான் மெயின் ரீசன். இந்த இடத்துல பாருங்க, சரியா இந்த இடத்துல பேக்கிங் ஆகல, தெரியுதுங்களா? நல்லா காமிக்கிறேன் பாத்தீங்களா? இது சரியா உங்களுக்கு பேக்கிங் ஆகல. அந்த இடத்துலயும் தண்ணி உங்களுக்கு பாத்ரூம் கீழே ஈரம் வந்து இறங்கும்.
இதுதான் வந்து மெயினான காரணம். நீங்கள் கெமிக்கல் கோட்டிங் பண்ணிடுவீங்க, பழுப்பு வச்சு கெமிக்கல் கோட்டிங் உங்கள் வீட்டு பாத்ரூமில் பண்ணுவீங்க. டைல்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பாத்ரூமில் நீங்கள் வெளியில், அதாவது பாத்ரூமில் தண்ணி லீக் ஆனால் வெளியில் தண்ணி வர்றதுக்கு ஒரு 3/4 இன்ச்சு பழுப்பு வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த பழுப்பு வழியாக தண்ணி வந்து சொட்டும். சப்போஸ் அந்த பழுப்பில் ஒரு அடைப்பு இருந்ததுன்னா, தண்ணி போக முடியாத அளவுக்கு அந்த பழுப்பே அடைஞ்சு பேக்கிங் ஆகிட்டு இருந்ததுன்னா, அந்த தண்ணி இன்னும் அங்கேயே தேங்கி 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு பாத்ரூமில் தான் கீழே வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த டைல்ஸை ஒட்டுறது எல்லாம் ஓகே, ஆனால் இந்த கடைசி டைல்ஸை மட்டும் நீங்கள் ஒட்டக்கூடாது. கடைசி டைல்ஸை நீங்கள் ஒட்டாமல் விட்டுடணும். இந்த விஷயத்தை டைல்ஸுக்காரங்க யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இது வேலை அதிகம்ன்றதுனால. இந்த கடைசி டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைல்ஸை வந்து விட்டுட்டு தரையை முதல்ல போட்டுடணும். தரையை வந்து முதல்ல போட்டுட்டு இப்போ என்ன ஆகும்னா இந்த டைல்ஸு நல்லா செவுத்து ஒட்டி போயிடும். கடைசி தரையை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த டைல்ஸை ஒட்டணும். அப்போ என்ன ஆகும்னா இந்த தரை டைல்ஸுக்கு மேலே இந்த வால் டைல்ஸு வந்துடும். அப்போது தண்ணி வந்து லீக் ஆகி தண்ணி வந்து செவுத்துல இந்த டைல்ஸில் வர தண்ணி எல்லாம் ஒழுவி இந்த டைல்ஸ் மேலே ஒழுவி அது அப்படியே எங்கே போகணுமோ அங்கே போய் வெளியேறிடும். சரிங்களா? இதுவே இந்த மெத்தடில் ஒட்டக்கூடாது, இது தப்பு. இந்த மெத்தடில் ஒட்டக்கூடாது. இந்த டைல்ஸு இந்த டைல்ஸுக்கு உள்ளே போகணும், அதுதான் சரியான மெத்தேடு. இந்த விஷயத்த டைல்ஸுக்காரங்கெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியலன்னா டைல்ஸுக்காரங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லி கேளுங்க. அடுத்த தடவை உங்கள் வீட்டு வேலை செய்யும் போதும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பாத்ரூமில் நீங்கள் டைல்ஸ் ஒட்டும் போது டைல்ஸுக்காரங்க கிட்ட தரையை போட்டுட்டு கடைசியாக இந்த செவுத்துல இருக்க டைல்ஸ் கடைசியாக ஒட்ட சொல்லுங்க. அப்போது அவங்க தெரிஞ்சுப்பாங்க, ஓஹோ இந்த சாருக்கு விஷயம் தெரியும் போல இருக்கு. இந்த டைல்ஸுக்காரங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்கன்னா, நான் வந்து இந்தியன் இல்லைப்பா, நான் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் நான் வச்சிருக்கேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் எந்த டாய்லெட் வச்சிருந்தாலும் பாத்ரூமில் நீங்கள் தண்ணி ஊற்றுவீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து நாளாவ நாளாவ இது உடனே வர பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாளாவ நாளாவ வர பிரச்சனை. புரியுதுங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு இப்போதான் தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. பில்டிங் சம்பந்தமான எல்லா தகவலும் உங்களுக்கு நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். உங்கள் வீட்டில் இதேமாரி டைல்ஸு நீங்கள் ஒட்டிருக்கீங்களா, இல்லை சரியான முறையில் ஒட்டியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.